தங்கி நாளான் தாயனூறு குந்தினாலாம் குடிகொண்டா மலையனூர் அவன் தங்கி நாளான் தாயானூரு குந்தினாலாம் கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர் அம்மா மலையா மலை நடுவே மங்கையா பதி இருந்து ஆசை வச்ச முடி மீது எங்க அம்மா வேஷம் போட்டுவாராள ஆசை வச்ச முடி மீது அவளை போல வேஷம் போட்டு வாராளா கத்திய பிடித்தாடி கனகத்தில் திரியும் காலி அக்குமணி கைகள் வாழவால போன்றது அம்மா உனக்கு கிழஞ்சப்பட்ட பட்டார கிளி பறக்கம் மயானத்தில் அம்மா அம்மா கிழஞ்சப்பட்ட அட கிளி பறக்க மயானத்தில் அம்மா காட்டு கூச்சலிட்டவள் அந்த அரிசாந்திரம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவள் அந்த பெய்கள் எல்லாம் அழுதம் கேண்டா கண்டாட அம்மா உன்னை கண்டா அம்மா சுத்தி பனைஞ்சாலும் ஒரு நந்தவன பக்கம் பனைஞ்சாலத பத்தினி எரியும் எரிய எழுந்து கூதடி நிக்கும் பச்சை பிணை எழுந்து நிக்கும் அம்மா அவனுக்கு பக்க பூதம் சூடுதடி ரதமேறி புண்ணியவதி வராளா நாங்க ரதமேரி நாடகிய வராளா த மேி வாராளா தாயார மலையானு நீ வாடி வார வேணும அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது அது போண்டு அரவமாலை பொண்ட காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையிலும் அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவான் தீங்கது செய்யாமல் திமுறாம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவ கிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும் தீங்கது பேசி அவளை எப்படி

போனா எழுந்தார பத்திரி அலாடி வருகிறார் முக்காசான மார்பிலாறு அம்மா அந்த முக்கா சாட மார்பிலார முக்கா சாண மார்பிலார முண்டம் எல்லா எழுந்தாட உத்தமி அலாரி வருகிறார் யாரை எழு உத்தமி அலாரி வருகிற அம்மா தாயே மாறி குடல் கிழித்து வல்லாள பட்டணத்தை உங்கரமாடி வருகிறார் பழைய நூறாக்காரமா ஓடி வருகிறா